Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யாறு பாலு. இன்னும் வந்து ஒரு நீர் புத்த நெருப்பாகவே அது இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போ வந்து அஜித்தோடைய படம் வரும், எப்போ தலையோடைய படம் வந்து அறிவிப்பு வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போடு வந்து மக்கள் இருக்காங்க. மீடியாக்களும் ஒரு பக்கம், சோசியல் மீடியாக்களும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இவங்களே ஒரு அப்டேட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் நான் தான் வந்து முதல் முதல்ல வந்து இதில் விக்னேஷ் சிவன் இல்லைன்ற ஒரு விஷயத்தை நாம் தான் கொடுத்த முதல் அப்டேட்டு. என்ன தான் நடந்தது அப்படின்னு துணிவும் வாரிசும் சைமல்டேனியஸாக வந்து படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் பொழுது அஜித்தோடைய அடுத்த பட இயக்குனர் விக்னேஷ் சிவன்ற ஒரு அறிவிப்பு வந்தது. அது வந்து அஃபிஷியலான அறிவிப்பு கூட கிடையாது, ஒரு ஓரலான அறிவிப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள் ரசிகர்கள் பலர் வந்து இவர் எங்கள் தலைக்கு என்ன கதை பண்ண முடியும், இவரால் என்ன கொடுத்துட போகிறாரு, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் வந்தது. ஒரு பக்கம் அது நியாயமான விமர்சனமும் கூட. ஏன்னா வந்து இதற்கு முந்தைய படங்கள் அப்படின்னு விக்னேஷ் சிவனுடைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் காதல் சார்ந்த காமெடி இல்லைன்னா வந்து ஃபேண்டசியான ஒரு படமாக இருந்தது. இங்கே அஜித் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோவுக்கு, ஒரு தெறிக்க வைக்க ஒரு ஹீரோவுக்கு கிட்டத்தட்ட பிஸ்னஸ் அப்படின் போது இன்றைக்கி வந்து டாப் த்ரீ ஹீரோக்களில் Tamil Cinema வில் அவர் ஒரு முக்கியமான பிஸ்னஸில் இருக்கிற ஒரு ஹீரோ. இவருக்கு வந்து இவரால் எப்படி வந்து ஒரு அதிரி புதிரியான ஒரு கதை பண்ண முடியுன்ற ஒரு விஷயம் இருந்தது. அதையும் தாண்டி சரி அஜித் வந்து ஓகே பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த படத்தின் மீது இந்த ஸ்கிரிப்டின் மீது உள்ள நம்பிக்கை தான் நான். ஆனால் வந்து அஜித் வந்து முழு கதையும் கேட்கல, ஒரு ஒன்லைன் சொல்லுங்க பிரதர் அப்படிங்கிறார். அந்த ஒன்லைன் வந்து இவர் சொல்லியிருக்காரு. அந்த ஒன்லைனை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வாங்க அப்படிங்கிறாப்புல டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட அவர் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே கொண்டு வந்திருக்காரு. பவுண்டட் ஸ்கிரிப்ட் வந்து படித்து பார்த்த அஜித் வந்து இது வந்து அந்த அளவுக்கு சரியா இல்லை, நிறைய ரீகரெக்ஷன் பண்ணுங்க இதில், இல்லைன்னா வந்து முடிஞ்ச கதையே மாற்றுங்கன்னா, இல்லை சார் இந்த கதை தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மறுபடியும் ரீகரெக்ஷன் போச்சு. ரீகரெக்ஷன் வந்தப்போ பார்த்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு தான் அவருக்கு வந்து திருப்தி இருந்தது. அதற்கேற்ற மாதிரி இவர் வந்து சில கேரக்டர்லாம் வந்து விக்னேஷ் சிவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சார் இது வந்து இந்த மாதிரி வந்து இந்த இடத்துக்கு வந்து சந்தானம் இருந்தால் நல்லாயிருக்கும், இங்கே வந்து அரவிந்த் சாமி வந்து தனி ஒருவனோட ஒரு மூணு மடங்கு வில்லத்தனம் காட்டினா இன்னும் பிரமாதமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு இயக்குனருக்கான ஒரு முழு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அஜித். அதாவது வந்து ஒரு கதை கேட்கறதுக்கு முன்னாடி அல்லது கதை கேட்ட பிறகு அதில் வந்து ஒரு இருபது முப்பது டவுட் கேட்பார். டவுட்டெல்லாம் அந்த இயக்குனர் கிளியர் பண்ணிட்டாருன்னா நீங்கள் நிற்கிற இடத்துல வந்து ஷார்ட் வைக்கிற இடத்துல நிற்பார், மார்க் பண்ண இடத்துல வந்து வசனம் பேசுவார். எந்த வித தொந்தரவும் இயக்குனர் விஷயத்தில் அவர் தலையிடவே மாட்டார். அதற்கு சமீபத்திய உதாரணம் வந்து எச் வினோத்தோடைய பேட்டி. அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருப்பார், சார் நான் போய் துணிவு படத்தினுடைய லைனை சொன்னேன். லைனை சொன்னோடனே இதை கதை ரெடி பண்ணிட்டீங்களா பிரதர்னாரு. பண்ணிட்டேன்னு. சரி கதையே சொல்லுங்கன்னாரு. கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் அந்த கதையை சொல்லி முடித்தோடனே கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கேள்வி என்கிட்ட கேட்டார். முப்பது கேள்விக்கு நான் பதில் சொன்னோடனே எதுவுமே சொல்லாமல் கொஞ்ச நேரம் மௌனத்துக்கு பிறகு நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்ட்டாரு. அதுதான் சார் அஜித் சார். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் என் நான் போய் ஏதாவது ஒரு சஜெக்ஷன் கேட்டினா கூட நீங்கள் தானே டைரக்டர், நீங்கள் ஓகே பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. இதுதான் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கான மிகச்சிறந்த ஒரு விஷயம் வந்து. அப்படி வந்து விக்னேஷ் சிவனுக்கு வந்து ஒரு முழு சுதந்திரம் கொடுத்து இந்த வந்து இதையெல்லாம் பண்ண சொல்லி பண்ண சொல்லி ரீகரெக்ஷன்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த வாரிசும் துணிவும் வந்து ரிலீஸ் ஆகுது. துணிவோட வெற்றி என்னன்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அதிரிபுதிரியான வெற்றி. அப்படி ஒரு கொண்டாட்டம். ஓவர்சீஸில் Vijay தான் மாசு, அவரை வந்து யாரும் நெருங்கவே முடியாது அப்படின்ற ஒரு டாக் இருந்தது. உண்மையிலே வந்து அந்த படத்தில் கூட வந்து அம்மா எல்லா ஏரியாவும் ஏரியா அப்படின்னு ஒரு வசனம் வந்து Vijay பேசியிருப்பார். ஆனால் அந்த துணிவு பார்த்தீங்கன்னா அந்த வாரிசை நெருங்கி வரக்கூடிய அளவுக்கு வந்து பல இடங்களில் வந்து ஓவர்சீஸில் பெரிய வெற்றி, குறிப்பாக யூரோப்பில். ஏன்னா இந்த படம் வாரிசும் துணிவும் ரிலீஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிக ஸ்க்ரீன்ஸ் வந்து வாரிசுக்கு தான் கொடுக்குறாங்க, துணிவுக்கு நிறைய ஸ்க்ரீன்ஸ் எடுக்கலை. சரி ஓகே அப்படின்னு போட்டாங்க. போட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகி அப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் மாறி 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 துணிவுக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் அதிகமாகுது. யூரோப்புன்னு எடுத்துன்னு நீங்கள் வந்து மேஜராக வந்து தமிழர்கள் இருக்க பகுதியான இங்கிலாந்து, பிரான்ஸு, ஸ்விஸ்ஸு, நார்வே இந்த மாதிரி நாடு தான். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கண்ட்ரிலாம் இருக்கும். இந்த செக்கோஸ்லோவியா அது இதுன்னு மொத்த மக்கள் தொகையே ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்க. ஒரு நீங்கள் தமிழர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது பேர் இருப்பாங்க. அங்கே கூட ஒரு காட்சியை வந்து துணிவு போடுங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஒரு தேட்டர் எடுத்து அங்கே ஒரு காட்சி ஒரு ஐநூற்றி ஐம்பது தமிழர்களுக்காக ஒரு காட்சியெல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா துணிவு வந்து சில கல்ஃப் நாடுகளில் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. இதை தாண்டி இந்த அதிரிபுதிரியான ஒரு வெற்றி தமிழ்நாட்டை பொறுத்தவரை அஜித் வந்து நம்பர் ஒன் வசூல் மன்னன், கிங், அதில் அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் பல காலமாக வந்து அவருக்கு வந்து ஓவர்சீஸில் வந்து பெரிய இதுவெல்லாம் கிடையாது, பெரிய ஃபேன்ஸ் கிடையாது, பெரிய வரவேற்பு கிடையாது. அதெல்லாம் இந்த துணிவை உடைச்ச உடனே அஜித்திற்கே வந்து ஒரு புதிய நம்பிக்கையும் புதிய உற்சாகமும் வந்துடுச்சு. அந்த உற்சாகத்துடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் மீது உள்ள கதையின் மீது உள்ள நம்பிக்கை அவருக்கு சுத்தமாக போயிடுச்சு. உண்மைதான் இது. எங்க இப்போ வந்து ஒரு நூறு கோடியை தாண்டி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ இந்த வசூல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது கோடி அவங்க அஃபிஷியலாக அறிவிக்கலை. அறிவிக்கலைன்னா கூட சரி, வாரிசும் துணிவும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்றையும் வந்து பெரிய ஏற்ற இறக்கத்தோடு இல்லை, கிட்டத்தட்ட வந்துடுச்சு.
அவங்க அறிவிச்சிட்டாங்க, அது அறிவிச்சது கூட ரைட்டு, இவங்க அறிவிக்கலையே கண்டி. ஆனால் இன்றைக்கு வந்து சினிமா என்பது முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து டிரான்ஸ்பரன்சியான வியாபாரம் டிஜிட்டல் ஆகி போச்சு. இன்றைக்கி நீங்கள் வந்து ஈஸியாக போய் என்ன வசூல் ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு பத்து ஊர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பத்து ஊரில் போய் புக் my show open பண்ணி பாருங்கள், என்னன்னு உங்களுக்கு வெளிச்சம் தெரிஞ்சு போயிடும். அப்படி ஒரு சினிமாவோட வியாபாரம் சாதாரண மனிதர்கள் கூட தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த துணிவோடைய வெற்றி, துணிவோடைய மாசு, துணிவோடைய கொண்டாட்டம், இதை வந்து அஜித்தை வந்து ஓரளவுக்கு இல்லை பெரிய அளவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. என்ன வந்து இப்படி வந்து நம்ம எதிர்பார்க்காத நம் மீது இப்படி ஒரு கொண்டாட்டமாக அந்த ரசிகர்கள் இருக்காங்க, இந்த மக்கள் இருக்காங்க. அதற்கு அவருக்கு வந்து காரணம் என்னன்னா, நம்ம வந்து எந்த ஆடியோ லான்ச்சுக்கும் வரதில்லை, நம்ம படத்துக்கு எந்த ப்ரொமோஷனுக்கு வரதில்லை, எந்த ரசிகரும் மீட் பண்ணுறதில்ல, எந்த மன்றமும் கிடையாது, யாரும் வேணாம், எதுவும் வேணாம், நான் நடிச்சு கொடுக்குறேன், நான் கிளம்புறேன், நான் போகிறேன்னு சொன்னாலும் என் மீது இவ்வளோ இதுவாக இருக்காங்க, என் படம் பார்க்கறதுக்கு அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்காங்கன்னா, அடுத்த படத்தை வந்து ஒரு மாஸ் படத்தை கொடுத்தே ஆகணும். அதற்கு விக்னேஷ் சிவன் கெப்பாசிட்டியான ஆளே கிடையாது என்பது இந்த இண்டஸ்ட்ரி முழுக்க தெரியும். அந்த கதையை வந்து நீங்கள் போய் லைக்கா கிட்ட போய் சொல்லிட்டு வாங்கணுன்னே அவசர அவசரமாக போய் அங்கே போய் கதையை சொன்னார் விக்னேஷ் சிவன். லைக்கா தூக்கி அப்படி அப்படி தூக்கி போட்டாங்க. போட்டு, ஏங்க இவ்வளோ காலம் சினிமாவில் இருக்கிறீங்க, அஜித் எவ்வளோ பெரிய ஒரு மாசான ஹீரோ, இது ஒரு கதைன்னு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களே அப்படின்னா, ஊரில் வந்து சொல்லுவாங்க பழமொழி, சட்டியில் இருந்தால் தானே அகப்பில் வரும்னு, அங்கே இருந்தால் தானே வர்றதுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அப்போது எனக்கு தெரிந்து இது நடந்த சம்பவம், அஜித்திற்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர்கிட்ட வந்து அஜித் வந்து டக்குன்னு ஒரு ரெண்டு டைரக்டருடைய பேரை சொல்லுங்க அப்படின்னுக்கிறார் அவர். எதுக்கு சார் என்ன இதுன்ட்டு இவர் கொஞ்சம் மறந்துருக்காரு. இல்லைங்க, என்னை வச்சு இமீடியட்டாக படம் பண்ணால் மாசாக ஒரு படம் பண்ணோம் அப்படின்னா எந்த பேர் சொல்லுங்க அப்படின்னுக்கிறாரு. அவர் வந்து டக்குன்னு வந்து பிரசாந்த் நீல் பேர் சொல்லியிருக்காரு. யாருன்னா கேஜிஎஃப்ன்ற ஒரு மகா பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரு டைரக்டர். ஃபோனை போடுங்க நினைக்கிறாங்க. ஃபோனை போட்டோன்னு லைனில் வந்திருக்காரு. லைனில் வந்தோடனே இவர் அஜித்தே பேசியிருக்காரு. பேசணும் எதிர்முனையில் வந்து அந்த பிரசாந்த் நீல் வந்து கதறாப்லையா, ஐயோ சார் நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன், நான் இது அதுன்னு எதிர்பார்க்காததில் முதல்ல நம்பலையா நான் அஜித் பேசுகிறோம்னு. அப்புறம் இவர் தான் தெரிஞ்ச பிறகு என்னென்னு, பிரதர் என்னை வச்சு ஒரு படம் பண்ண முடியுமான்னு. அந்த ஆள் காய் எங்க என்ன சார் நான் வந்து இப்படி வந்து திடுதுப்புன்னு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவர் இன்னொரு ரெண்டு படம் லைன் அப்பில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதையுமே நான் கிளாஷ் பண்ணிட்டு கூட ஒரு டேட்டில் வர முடியாது சார். நான் நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேனு, ஒன்றும் இல்லை, ஓகே உணர்ச்சி வசப்படாதீங்க, ஃப்யூச்சரில் நம்ம படம் பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்த ஒரு பேர் சொல்லப்படுது. அந்த பேர் தான் வந்து விஷ்ணுவர்தன். விஷ்ணுவர்தனுக்கு ஃபோன் பண்ணி, விஷ்ணுவர்தனை பற்றி சொல்லவே தேவையில்ல. அஜித்தினுடைய சினிமா கேரியரில் ஒரு மாசான ஒரு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பில்லான்ற ஒரு படத்தை கொடுத்தவர். ஆரம்பம் படத்துடைய வெற்றி என்னன்னு உங்களுக்கு தெரியும். விஷ்ணுவர்தனும் ஃபோன் வந்த உடனே பாம்பேலேருந்து முதல் வேலையாக வந்துட்டார். வந்து இது மாதிரி படம் எனக்கு பண்ணணுன்னு ஓகே எல்லாம் பேசியாச்சு. ஏறக்குறைய விஷ்ணுவர்தனுக்கு அட்வான்ஸ் கூட கொடுக்க போகிற நேரத்தில் வந்து அஜித் ஒரு சம்பளம் சொல்லியிருக்காரு. அந்த சம்பளத்தை தாண்டி ஒரு நான்கு மடங்கு ஒரு பெரிய சம்பளம் பேசணும்னு அஜித்துக்கு ஒரு சின்ன கோபம் ஆயிடுச்சு. நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் ஒரு சம்பளத்து மீது ஒரு நம்பிக்கை உள்ள ஆளுன்னு தூக்குங்கன்ட்டாரு. ஆனால் வந்து விஷ்ணுவர்தனுக்கு என்னன்னா வந்து அங்கே ஒரு பேன் இண்டியா படம் கொடுத்துட்டார் ஹிந்தியில். சல்மான் கான் வேறு வெயிட்டிங்கு. இதில் வந்து அவர் குறிக்கோளாக இருந்ததுனால அதே சமயம் இங்கே வந்து தலை படத்தையும் அவருக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய தொகை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு இவருக்கு என்ன ஆகிப்போச்சு, என் மேலே நம்பிக்கை இல்லை, சம்பளம் ரெண்டாவது பட்சம் தானே, முதல்ல என்ன தானே இது பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு விஷ்ணுவர்தன் இதில் வந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட வந்து பாட்ஷா படத்தினுடைய ரைட்ஸ் இருக்குது. சத்யஜோதி பிலிம்ஸ் கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்காரு. இந்த படம் விஷ்ணுவர்தன் அஜித் பாட்ஷா டூவாக இருந்ததுன்னா திரிக்க வைக்கிற படமாக இருக்கும். ஆனால் தற்சமயம் விஷ்ணுவர்தன் கூட வந்து ஹோல்டிங்கில் வந்து அவர் காத்திருப்பு பட்டியலில் வச்சுருக்காங்க. அடுத்து உள்ளே வந்தவர் தான் வந்து மகிழ் திருமேனி. மகிழ் திருமேனி வந்து மிகச்சிறந்த இயக்குனர், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. தமிழ் மீது பற்றுள்ளவர். ஒரு வந்து ஒரு கிளாஸான மூவி, ஒரு ஆக்ஷனான படம் எடுக்கிறதுல அவருக்கு நிகராக வரதா பல படங்களை சொல்லலாம். அவருடைய படங்கள் வந்து நீங்கள் தடம் தடையற தாக்கம், மீகாமன் ஒரு படம் உண்டுங்க. அந்த படம் சரியா போலேயே கண்டி அந்த படத்தை நீங்கள் இப்போ கூட எடுத்து பாருங்கள். ஒரு ஜோதின்னு ஒரு வில்லன் கேரக்டர் வந்து அப்படி ப்ளே பண்ணியிருப்பார். அந்த ஜோதி யார், ஜோதி யார், ஜோதி யார், ஜோதி யாருன்ட்டு கடைசி வரைக்கும் அந்த ப்ளே வந்து அந்த ப்ளே பண்ணுறது தான் பெரிய விஷயம். ஆர்யா நடிச்சிருப்பார். அந்த படம் ஏன் அந்த அளவுக்கு போகணும்னு தெரியல. அப்படி ஒரு கிளாஸான அவர். அவர்கிட்ட வந்து கதை கேட்கும்போது உங்களுக்கு கதை ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ரெடி பண்ணாலாம் இப்போ வேலைக்கு ஆகாது, இமீடியட்டாக அவங்கக்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறது. என்கிட்ட மூணு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து Vijay க்கு பண்ணது இருக்குன்னு அதை தூக்கி அந்த ஃபைலை தூக்கி கொடுங்க அப்படின்னா அதை வாங்கி வச்சுருக்காங்க. அதை தவிர அவர் கொடுத்து இன்னொரு ரெண்டு கதைகளும் வந்து பரிசீலனையில் இருக்குது. ஏன்னா வந்து புது கதையை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து மகிழ் திருமேனி ரொம்ப ஆர்வமாக சொல்லியிருக்காரு. அது வேலைக்கு ஆகாது பிரதர், நீங்கள் வந்து ஒரு ஒன்லைன் சொல்லி அதை ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை உருவாக்கி நாலு மாதம் ஆகிடும், அது இமீடியட்டாக ஷூட்டிங் போகணும், அதை பிறகு ரிலீஸ் வந்து பொங்கல் ரிலீஸாக மாறிடும். அஜித் வந்து ஒரு முடிவு எடுத்தாருன்னா அந்த முடிவில் வந்து பின்வாங்க மாட்டார். அது வந்து அவருடைய குணம். அது இப்போ பிரசாந்த் நீல் வந்து அந்த ஃபோனில் கேட்டுட்டு எப்படி உற்சாகத்தினுடைய கதறி இருக்காரோ அது மாதிரி அதே சமயம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்காராம் அஜித் வந்து, அடுத்து நம்ம பண்ணுவோம், உங்களை வந்து அப்படியே டீல் கட் பண்ணி விடல அப்படின்னு. ஆனாலும் வந்து இந்த படத்தை பண்ணி ஆகணும். ஒரு படமே தொடங்கலை, அது இயக்குனருக்கு வந்து ஒரு ஒரு சேஞ்ச் அவர் கொடுத்துருக்காரு. அந்த இயக்குனர் அந்த படத்துலேருந்து விலகி இருக்காரு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? இந்த படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஜித் வந்து இந்த முடிவு எடுத்ததற்கான காரணம் என்னன்னா வெற்றி பெற்றே ஆகணும். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.